அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இறால் மொச்சக்கொட்டை வெண்டைக்காய் போட்ட ஒரு சூப்பரான புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அதுவும் தேங்காய் இல்லாமல். அது செய்முறையை பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வடகம் போட்டிருக்கேன். ஒரு மீடியமான வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் தாளிப்பு கொடுத்துருக்கேன். நாலு பல் பூண்டு உரிச்சிட்டு நாலு பல் அளவுக்கு போட்டிருக்கேன். எந்த குழம்பு செய்தாலும் நம்ம பூண்டு சேர்த்துக்கொள்வது ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. பூண்டு எல்லோரும் அனைவரும் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிள்ளையும் போட்டு தாளிப்பு கொடுத்துருன்னு. இதில் வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு மொதல் நாளே மொச்சக்கொட்டையை நான் ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து அதையும் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு வந்து இறால் சேர்க்குறோம். அது சேர்க்கும் போது தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். ஏழு எட்டு இறாலை வந்து ஒரு பத்து பதினஞ்சு கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஏழு எட்டு தான் சேர்க்குறேன். இப்போ வந்து அதையும் சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ வெண்டைக்காய் எடுத்து போட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அதன் பிறகு நம்ம இறாலை சேர்க்குறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலை புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் எனது செய்முறையெல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கமாக புரியும். இப்போ இறாலும் போட்டுட்டோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மொச்சக்கொட்டையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? ஃபஸ்ட் நாளே நம்ம வந்து மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சா தான் வந்து இது வெந்து நல்லா வரும். அப்படி இல்லைன்னா குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ஊற வச்சு தான் இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ வேக வைக்கிறதுக்கு அடுத்தது மசாலா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுடுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மல்லித்தூளில் வந்து மிளகு, ஜீரகம், மஞ்சள்லாம் சேர்த்து தான் நான் அரைச்சிருக்கேன். அதனால் அந்த மல்லித்தூளும் மூணு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கின்னு மீடியமான ஒரு தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக விடணும். வேக விட்டுட்டு தான் அடுத்தது புளி கரைச்சலை வந்து நான் வந்து லெமன் சைஸில் எடுத்து ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியாக நம்ம தேங்காய் சேர்க்காதனால தண்ணியாக இருந்தால் அது தண்ணியாக ஆகிடும். அதனால் தண்ணி சேர்க்காம திக்காக வந்து அந்த புளியை வந்து புளி கரைச்சலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். அடுத்தது வந்து தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிட்டு உப்பையும் நம்ம போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. அதோட நம்ம மூடி போட்டுட்டு இது வெந்து வந்தவுடனே, வெண்டைக்காயெல்லாம் வெந்து வந்தவுடனே நம்ம அடுத்தது வந்து புளி கரைச்சலை ஊற்ற போகிறோம்.
இது வந்து குயிக்காக செஞ்சு செஞ்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி இதோட கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூட வேண்டியது தான். இது நல்லா வெந்து வரட்டும். அடுத்தது திக்னஸாக நம்ம புளி கரைச்சலை நம்ம வந்து நல்லா இவங்க வெந்து வந்துட்டாங்க. இப்போ புளி கரைச்சலை இதோட நம்ம ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா கொதி வந்தோடனே, நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான மொச்சக்கொட்டை இறால் வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய் பாய்.